ஒரு நல்ல ஜோதிடர் வந்து, அதாவது கமெண்டில் என்ன கேட்டிருக்கீங்க, சுரேஷ் பாபுவா, ஒரு ஜாதகத்தை கொடுத்தா அவர் இப்போதைக்கு உயிரோடு இருக்கிறாரா இல்லையா, இறந்து எத்தனை நாள் ஆகிவிட்டது என்று பதில் சொல்ல முடியுமா? இறந்தவர்கள் ஜாதகத்தை கொடுத்தால் கூட ஜோதிடர்கள் தற்போது அவர்கள் நல்லா இருக்கிறார்கள், நல்ல பயன்கள் கிடைக்கும், பரிகாரம் செய்யுங்கள். பரிகாரம் செய்யாமல் இந்த உலகத்தில் வாழவே முடியாதா? என்னை பொறுத்தவரை கடவுள்தான் பரிகாரம். அதாவது என்ன கேள்வி கேட்க வாரீங்க? இறந்தவங்களுடைய ஜாதகத்தை கொடுத்தா அவங்க உயிரோடு இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் சொல்ல முடியுமா? ஜோதிடத்தில் ஜாதகத்தில் அப்படி சொல்ல முடியுமான்னு கேட்குறீங்க. அதுதான் உங்களுடைய கேள்வின்னு நினைக்கிறேன். ஆனால் அப்படியே கேள்வியாக கேட்டு அப்படியே எங்கேயோ போயிட்டீங்க. அதாவது யார், சுரேஷ் பாபுவா? சுரேஷ் பாபு, நீங்கள் கேட்குற கேள்வி சரியான கேள்வி தான். ஜோதிடரும் வந்து நான் வந்து எல்லா ஜோதிடரையும் குறிப்பிட்டு நான் வந்து சரியில்லை அப்படின்னு என்னால் சொல்ல முடியாது. எல்லா சோதிடருமே மிக தெளிவாக கணிக்கிறாங்க அப்படின்னு என்னால் சொல்ல முடியாது. நம்ம தான் வந்து எந்த ஜோதிடர் வந்து தெளிவாக கணிக்கிறாரு அப்படிங்கிறத வந்து நம்ம தான் தேடி அலசி பார்த்து அந்த சோசியர்கிட்ட போய் பலன் பார்க்கணும். இப்போ ஊருக்குள்ளே எத்தனையோ டாக்டர் இருக்காங்க. எல்லா டாக்டரும் வந்து டாக்டருக்கு படிச்சிருக்கலாங்க. நான் என்ன சொல்கிறேன், MBBS நிறைய பேர் படிச்சிருக்கலாம். ஒவ்வொரு டாக்டருக்கும் வந்து தனித்திறமைன்னு ஒன்று இருக்கும். அதே போல் ஜோதிடம் வந்து யாருனாலுமே படிக்கலாமே. இப்போ MBBS படிக்கிறது தான் நீட் எக்ஸாம் எல்லாம் எழுதணும் வைக்கணும். ஆனால் ஜோதிடத்துக்கு அப்படி இல்லையே. ஜோதிடம் யார் வேண்டுமானாலும் படிக்கலாம். ஆனால் அந்த ஜோதிடத்தை படிச்சுட்டு அந்த ஜோதிடத்தை பார்க்குறதுக்கு அவங்களுக்குன்னு அந்த கிரகமைப்பு இருக்கணும். இன்னும் சொல்லப்போனால் அதுதான் உண்மையும் கூட. அது அவங்களுக்கு வரணும். தனித்திறமை, அதைத்தான் தனித்திறமை. இதை வந்து நான் ஜோதிடத்தை வந்து அந்த லக்கண ரீதியாக பாவத்தில் வந்து 4ஆம் பாவம் வித்தை அப்படின்னு இருக்கும். 2ஆம் பாவம் கல்வி, 4ஆம் பாவம் வந்து வித்தை அப்படின்னு இருக்கும். நான் வளவளன்னு இழுக்க மாட்டேன், மேட்ருக்கு வாரேன், கொஞ்சம் பொறுங்க. இதை நீங்கள் புரிஞ்சுக்கிடணும்ல, அதனால் சொல்கிறேன், சரிங்களா? 4ஆம் பாவம் வித்தைன்னு சொல்லியிருக்காங்க. வித்தைனா என்ன? அதாவது படிப்பு போக எதில் அவன் ரொம்ப கெட்டிக்காரனாக இருக்கான் ஒரு மனிதன் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய இடம் தான் நான்காம் பாவம், சரிங்களா? அதாவது தனித்திறமை. அது மாதிரி ஒரு சில டாக்டரை பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்குன்னு ஒரு தனி ஸ்பெஷலிஸ்ட்டாக இருப்பாங்க, தனித்திறமை அவங்களுக்கு. இந்த டாக்டர்கிட்ட போப்பா கட்டாயம் குணமாகும், அதே மாதிரி இந்த ஜோசியர்கிட்ட போப்பா கட்டாயம் சொல்லுவார். ஆனால் அப்படி திறமையான ஜோதிடரும் கூட நீங்கள் கேட்காமலே ஒரு ஜாதகத்தை கொடுக்குறீங்க அப்படின்னா, அதாவது ஒரு இறந்தவருடைய ஜாதகத்தை போய் கொடுத்துட்டீங்க ஒரு ஜோசிட்ட. இப்போ ஏன்டே நீங்கள் கொடுக்குறீங்கன்னு வைங்க, நான் பார்த்துட்டு அந்த ஜாதகத்தை வந்து இந்த ஜாதகர் செத்து போயிட்டார், இது செத்தவருடைய ஜாதகம் அப்படின்னு பட்டுன்னு நான் சொல்ல மாட்டேங்க. இதுதான் உண்மையும் கூட. இதில் உள்ள என்ன உண்மைத்தன்மை என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும். அதாவது ஒரு ஜாதகத்தை கொண்டு வரீங்க, கிட்டத்தட்ட ஒரு 40 வயசு மதிக்கத்தக்க ஒரு மனிதருடைய ஜாதகத்தை நீங்கள் கொண்டு வரீங்கன்னு வச்சுக்கிடுவோமே. அந்த ஜாதகத்தில் தற்கால கிரகநிலை என்ன, தற்கால தசாபுத்தி அந்தரம் என்ன, இது நான் கணிக்கிறது. அதாவது இந்த ஜாதகர் என்ன கேள்வியாக நம்மக்கிட்ட வாராரு, எதற்காக வாராரு, இவருக்கு இதுக்கு அடுத்து நடக்கக்கூடிய எதிர்கால பலன்கள் எப்படி இருக்குது, இப்போ என்ன நோக்கத்துக்காண்டி வந்து உட்காந்துருக்கிறாரு, என்ன கேள்வி ஜாதகத்தில் வருது, நல்லா புரிஞ்சுக்கணும். அதைத்தான் நான் கணிப்பேன். ஏன்னா நான் என்னுடைய அனுபவ பலன்களையும் என்னுடைய நான் எப்படி கணிக்கிறேன் அப்படிங்கிறதான் சொல்ல முடியும். மற்ற ஜோதிடர் எப்படி கணிக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து எனக்கு தெரியாது, சரிங்களா? அப்போ என்கிட்ட நீங்கள் ஒரு செத்தவருடைய ஜாதகத்தை கொண்டு வந்து கொடுத்தீங்க அப்படின்னா, என்னைய நீங்கள் சோதனை போட்டு பார்க்கிங்க அப்படின்னா, நான் பார்க்கக்கூடிய பலன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் என்னை வந்து ஜாதகத்தை கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த ஜாதகத்தில் இப்போ என்ன பலன்கள் வருது அப்படிங்கிறத நான் கணிப்பேன். ஒருவேளை நீங்கள் கொடுத்த அந்த ஜாதகர் ஒரு 10 வருடத்திற்கு முன்போ அல்லது அவருடைய 28 வயதிலோ அல்லது 25 வயதிலோ துர்மரணம் அடைந்திருந்தால் அல்லது இறந்திருந்தால் அப்படி வச்சுக்கோங்களேன், இறந்திருந்து அவருடைய ஜாதகத்தை ஒரு 15 வருஷம் கழிச்சு அல்லது 10 வருஷம் கழித்து கொண்டு வந்து கொடுக்குறீங்க. ஆனால் நான் என்ன சொல்லுவேன், பார்த்துட்டு தற்கால நடப்பு பலன்கள் என்ன, இப்படி இருக்குது, இந்த பலன்கள் கேட்க வர்றீங்க அப்படியே தான் நானும் சொல்லுவேன். ஆனால் சொன்ன பிற்பாடு இந்த சாதகர் இறந்து 10 வருஷம் ஆச்சு, நீங்கள் இப்போ இப்படி பலன் சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் சொல்லத்தான் செய்வீங்க. நான் கணித்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கடந்து வந்த 2 வருடங்களில் என்ன பலன் நடந்திருக்கும், இப்போதைக்கு என்ன பலனை கேட்க வந்திருக்காங்க, இதைத்தான் நான் கணிச்சிருப்பேன். இதுக்கு அடுத்து எப்படி இருக்கும் அதை சொல்லிடுவேன். ஆனால் 10 வருடத்திற்கு முன்பு என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறத வந்து கணிக்க முடியும், முடியாதுன்னு இல்லை. இப்போ என்ன தேவைக்காக வந்திருக்கீங்கன்றதை கணிக்கிறது தான் ரொம்ப ஆர்வம் காட்டி நான் கணிப்பேன். அதுதானுங்க முக்கியம். 10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த பலன்களை கணிச்சு சொல்கிறது அது வந்து ஒரு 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 ஆராய்ச்சியில் இருக்கும்பொழுது நீங்கள் கொடுத்தால், இப்போ நான் தொழிலாக இருக்கிறேன், ஒரு வேலையாக பார்த்துட்டு இருக்கிறேன், ஒரு 4, 5, 6 ஜாதகம் வருது, அதோடு சேர்ந்து நீங்களும் வாரீங்க அப்படின்னா, நான் உங்களுடைய ஜாதகத்தில் தற்கால பலன்கள் என்ன வருதோ அதைத்தாங்க பார்த்து சொல்லுவேன். சுரேஷ் பாபு, நீங்கள் கொடுக்குற ஜாதகத்தில் என்ன பலன் வருதுங்கிறதான் சொல்லுவேன். அப்போ நீங்கள் வந்து இந்த ஜாதகர் இறந்து 10 வருஷம் ஆச்சு, என்ன நீங்கள் ஜாதகம் பார்த்து சொல்லுது அப்படின்னு நீங்கள் கேட்டாலுமே, அப்போ நான் என்ன சொல்லுவேன், ஐயா நான் கணிச்சது வந்து இதுக்கு முன்னாடி 2 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த பலன்களையும் இப்போ நடக்க பலன்களையும் இதுக்கு அடுத்து நடக்கக்கூடிய பலன்கள் தான் நான் சொல்லுதேன் அப்படின்னு நான் சொன்னாலுமே உங்களுடைய இது அதை ஏற்றுக்கிடாது. உங்களுடைய மனமும் உங்களுடைய அந்த இதுவும் வந்து உங்களுக்கு வந்து அதை ஏற்றுக்கிட முடியாது. இதை கேட்குற எத்தனையோ விமர்சனம் வரத்தான் செய்யும். அவங்களாலேயும் வந்து இதை வந்து ஏற்றுக்க முடியாது தான். அப்புறம் என்ன ஜோசியம் நினைக்கலாம், உண்மைதான். அதாவது இறந்துட்டாரு அப்படிங்கிறதுக்கு வந்து அந்த டைம் தசாபுத்தி அந்தரம் இருக்கும், அதில் தான் இறப்புங்கிறது நிகழும், உண்மைதான். நான் அதை எடுத்து கணிச்சாதானுங்க அந்த இறப்பு நிகழ்ந்திருக்குங்கிறத சொல்ல முடியும். நான் மாறி மாறி சொல்கிறேனே, நீங்கள் கொடுத்த ஒரு ஜாதகத்துக்கு நான் பிறப்பிலிருந்து இப்பொழுது வரை என்ன நடந்தது, 40 வயசு ஜாதகரை கொடுக்குறீங்க, 40 வருடத்திற்கு வரை என்ன நடந்ததுங்கிறத நான் கணிக்க முடியாதுன்னு இல்லை, மாட்டேன். ஒரு ஆராய்ச்சி இதில் இருக்கும் பொழுது, அல்லது நீங்கள் இந்த ஜாதகத்துக்கு இப்போ வரைக்கும் என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறத எனக்கு நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி சொல்லணும் அப்படின்னு நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் கொடுத்தால் நிச்சயமாக சொல்ல முடியும். ஒரு 4 ஜாதகம் 5 ஜாதகம் வரிசையில் இருக்குது, பார்த்துட்ருக்கோம். 6வது ஜாதகம் நீங்கள் கொடுக்குறீங்க, அல்லது 2வது 3வது ஜாதகமாக கொடுக்குறீங்க. அப்படிலாம் வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடி இறந்த ஒரு ஜாதகம் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா டக்குன்னு இவர் வந்து இறந்துட்டார் அப்படிங்கிறத சொல்ல முடியாது. என்னால் சொல்ல முடியாது, மற்ற ஜோதிடர் சொல்கிறாங்க இல்லை அப்படிங்கிற விவாதத்துக்கு நான் வர விரும்பலை. அப்படி சொன்னால் அவருக்கு நான் சபா சொல்கிறேன், கை தட்டுறேன், சரிங்களா? என்னாலையும் ஒரு நேரம் இல்லை ஒரு நேரம் அப்படி வர முடியும் அப்படிங்கிற நம்புகிறேன். ஆனாலும் நான் அப்படி சும்மா அந்த சவடாலோடவோ அந்த ஒரு சபதம் போடவோ விரும்பலை. என்ன காரணம் கேட்டிங்க அப்படின்னா, ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறாரு ஒரு ஜாதகர். அதாவது உதாரணத்துக்கு இப்போ பூச நட்சத்திரமோ அல்லது பூரம் நட்சத்திரமோ இப்படி ஒரு நட்சத்திரத்தை பிறந்திருக்கக்கூடிய ஒரு மனிதருக்கு வந்து ஆரம்பத்தில் பூச நட்சத்திரத்தில் பிறந்திருக்காருன்னா சனி தசை ஒரு 4ஆம் பாதம்னா சனி தசை ஒரு 5 வருஷத்துக்குள்ளார இருக்கும். அப்புறம் புதன் தசை ஒரு 17 வருஷம், அப்புறம் கேது தசை ஒரு 7 வருஷம், அப்போ 17 7 24 வரைஞ்சி 29 வயசு வரைக்கும் கேது தசை. அதுக்கப்புறம் சுக்கிர தசை வரும். சுக்கிர தசை 20 வருஷம், 49 வயசு சுக்கிர தசை. ஸோ இவர் கேது தசையிலே இறந்துருக்காரு அப்படின்னா சுக்கிர தசையில் வந்து அந்த இறந்த பலன்களை சுக்கிர தசை காட்டாதுல்ல. அல்லது இந்த ஜாதகர் இறந்துட்டாரு, சுக்கிர தசையில் வந்து இவருக்குண்டான பலன்கள் கேள்விகள் இல்லை அப்படிங்கிறது வந்து தசை புத்திகள் காட்டாதுங்க. அவருடைய சாப்டர் கேது தசையிலே முடிஞ்சு போயிடுச்சு. அதன் பிறகு அந்த ஜாதகத்தை கணிக்கிறது வேஸ்ட்டு தான். ஆனால் கேது தசையை நான் கணிச்சிருந்தா தானங்க அவர் இறந்துட்டாருன்னு சொல்ல முடியும். சுக்கிர தசையில் குரு புத்தியில் வந்து உட்காந்துருக்கீங்க, அல்லது சுக்கிர தசையில் சூரியச்சந்திர சுக்கிரன் சூரியந்திரன் செவ்வாய் ராகு வியாழன் சனி புதன் சுக்கிர தசையில் ராகு புத்தியில் வந்து பலன் பார்க்க வாரீங்க அப்படின்னு வச்சுக்கிடுவோமே. அப்போ சுக்கிர தசையில் சுக்கிர புத்தி ஒரு 3 வருஷம், சூரிய புத்தி 1, சந்திர புத்தி ஒரு 1.5, 3 3 5 5.5, செவ்வாய் புத்தி 1 6 7 வருஷம், ராகு புத்தி வந்து கிட்டத்தட்ட சுக்கிர தசையில் ராகு புத்தி 8 வருஷம் கழிச்சு வரும். அப்போ அந்த ஜாதகருடைய 38 39 வயசில் நீங்கள் ஜாதகம் பார்க்க வாரீங்க அப்படின்னா அந்த டைமில் என்ன வருதுன்றதை பார்த்தா நான் சொல்லுவேனே தவிர 30வது வயசில் என்ன நடந்தது, 21 வயசுக்கு அப்புறம் 30 வயசுக்குள்ளேயும் இந்த ஜாதகருக்கு இப்படி பலன்கள் நடந்திருக்கும் அப்படிங்கிறத வந்து நான் டக்குன்னு சொல்ல மாட்டேன். தற்கால பலன்கள் என்ன, எதுக்காண்டி வாரீங்க அப்படிங்கிறத நான் முதல்ல சொல்லுவேன். இதுதான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. நான் இப்போ ஜாதகம் பார்க்குற மெத்தடே அப்படி தான் சொல்லிட்டு இருக்கேன். அப்படி தான் வரக்கூடியவங்களுக்கு ஆமாம் அதுக்கு தான் வாரோம் அப்படிங்கிறாங்க. இது எதுக்கு சொல்கிறோம் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ஜாதகம் பார்க்க வர்றவங்க எதுக்காண்டி வாராங்க அப்படிங்கிறத கணிக்கிறது தானே கெட்டிக்காரத்தனம். இதுக்கு அடுத்து எதிர்கால பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறது கெட்டிக்காரத்தனம். முடிந்து போன பலன்களை எடுத்து அதை சொல்லி அதில் ஒரு பெருசாக நம்ம பேர் வாங்கல பெரிய ஒரு மேட்ரு கிடையாது. ஆனாலும் நீங்கள் கேட்குற கேள்விக்கு முடிஞ்சு போன பலன்களில் சொல்லணும் தானே கேட்கலாம். ஒரு 4 பாயிண்ட் ஒரு 5 பாயிண்ட் சொல்லலாம். நீங்களாக கேட்டால் 21 வயசுக்கு அப்புறம் 30 வயசுக்குள்ளே இவருக்கு என்ன நடந்திருக்கும் பார்த்து சொல்லுங்கன்னு கேட்டால் அப்போந்தாங்க அந்த பாயிண்ட் எடுத்து கணிப்பேன். அல்லது நான் அப்போ சொன்னது போல் இப்படி நீங்கள் வந்து தெளிவாக பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் இவர் எப்படி இருக்கார் அப்படின்ற டீட்டெயில் எனக்கு வேணும், அதை நீங்கள் வந்து தெளிவாக சொல்லுங்கள், எனக்கு பலன் இவருடைய ஜாதகருடைய பலன் தெரியணும் அப்படின்னு நீங்கள் கேட்டால் அதுக்கு தனி பீஸ் வச்சு, ஏன்னா ஃபுல்லாக கணிக்கணும்ல, அதுக்கு தனி பீஸ் வச்சு தனியாக கணிச்சு உங்களுக்கு முழு பலன்களையும் சொல்ல முடியும். நீங்கள் எந்த சோசிட்ட போனாலும் அப்படி கொடுத்தா தாங்க பலன் சொல்ல முடியும். அதனால் ஒரு ஜாதகத்தை கொடுத்தா அவர் தற்போது உயிரோடு இருக்கிறாரா அல்லது இறந்து இத்தனை நாட்கள் ஆகிவிட்டது என்று பதில் சொல்ல முடியுமா? முழுமையாக கணித்தால் சொல்ல முடியும். திரும்பியும் சொல்கிறேன், இன்னொன்னையும் சொல்லிக்கிறதுங்க, எல்லா ஜோதிடரும் சொல்லிட முடியாதுல்ல. ஒரு குறிப்பிட்ட ஜோதிடர்கள் வந்து எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கோச்சார பலன்களை வச்சு தான் அடிக்கிறாங்க, அதையும் சொல்லிக்கிறதேன், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஜாதகத்தை டோட்டலாக எடை போட்டு கோச்சார பலனையும் வச்சு பலன் சொல்கிறது தான் பலன் துல்லியமாக இருக்கும். அது வந்து செத்தவருடைய ஜாதகத்தை சொல்ல முடியாதுன்னுலாம் கிடையாது, முடியும். நீங்கள் கால அவகாசம் ஒதுக்கணும், எனக்கு அதுக்குண்டான நேரத்தை நீங்கள் கொடுக்கணும். அப்படின்னா உறுதியாக சொல்ல முடியும் இவர் இறந்து விட்டார் அப்படின்றத. சரிங்களா? இன்னொன்னையும் சொல்லிக்கிடுதேன், என்னுடைய அனுபவத்தில் கிட்டத்தட்ட இறந்து போனவங்க ஜாதகம் இது வரைக்கும், அதாவது நான் பார்த்து இறந்து போனவங்க ஜாதகம் ஒரு 7-8 ஜாதகம் நான் பார்த்துருக்கேன். அந்த 8 ஜாதகமே லக்கணம் தவறாக கணிக்கப்பட்ட ஜாதகம். அது ஏன்னு தெரியலங்க. இந்த உண்மையை நான் வந்து உங்கள் வெளிப்படையாக சொல்லுதேன். 8 ஜாதகம், அதில் என் நண்பருடைய ஜாதகமும் ஒன்று, அவங்க 8 பேருமே இப்போதைக்கு இல்லை. அந்த 8 ஜாதகமே எப்படி இதுக்கு ஆயுள் எப்படி போச்சு அப்படின்றத பலன் அடப்படவே இல்லை. அந்த 8 ஜாதகமே லக்கணத்தை முன்னாடி பின்னாடி வச்சு பார்க்கும் பொழுது பலன் கணக்கச்சிதமாக வருது. அதனால் வந்து இது என்ன காரணத்துக்காண்டி என்னுடைய கண்ணை மறைச்சிது, அதாவது ஜோதிடருடைய கண்ணை மறைக்குது அப்படிங்கிறது வந்து இன்னும் புலப்படலை. ஒருவேளை ஒரிஜினலாக ஒரு கரெக்டாக ஜாதகம் எழுதி அந்த ஜாதகருக்கு அற்ப ஆயுள்லாம் இருக்க போகுது, அவ்வளோதான், இவ்வளோ நாள் தான் அந்த ஜாதகர் ஆயுள் அப்படிங்கிறத வந்து நம்ம எடுக்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா எடுத்துடலாம், முடியும், முடியாதுலாம் இல்லை. சரிங்களா? சொல்ல முடியுங்க. நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. சரியா? இதுதான் மேட்ரு. இதே மாதிரி தான் எந்த பலனாக இருந்தாலும் இதே மாதிரி தான் இந்த விஷயந்தான். சரிங்களா? நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன்.